திருவள்ளூரில் பெண்களின் சுகாதாரம் மற்றும் உரிமைகளை உறுதி செய்ய வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. எம்ஜிஆர் சாலை அருகே வளரிளம் பெண்களின் பாலியல் மற்றும் சுகாதார உரிமைகளை உறுதி செய்யும் நோக்கில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். பெண்கள் இனப்பெருக்க சுகாதாரம் மற்றும் உரிமைகளுக்கான கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் பெண்களின் உரிமைகள், அவர்களின் சுகாதாரத்தை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. முக்கிய சாலைகள் வழியாக இந்த விழிப்புணர்வு பேரணியானது திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நிறைவடைந்தது.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். நன்னை கிராமத்தில் நபார்டு திட்டத்தின் கீழ் 29.97 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் வேள்விமங்கலம், ஓகலூர் ஆகிய கிராமங்களில் தார் சாலை அமைக்கும் பணியை அமைச்சர் தொடங்கி வைத்தார். மேலும் சிமெண்ட் சாலை, சிறு பாலம் உட்பட 2 கோடியே 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 7 புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து இத்திட்ட பணிகளை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அரசு அலுவலர்களை அமைச்சர் சிவசங்கர் அறிவுறுத்தினார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே வெடி தயாரிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். ஆவிச்சிப்பட்டியை சேர்ந்த செல்வம் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் வெடி தயாரிக்கும் பணியில் சிவகாசியை சேர்ந்த பணியாளர்கள் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது ஏற்பட்ட விபத்தில் இருவர் உடல் சிதறி உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நத்தம் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தலைமறைவான செல்வத்தை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திரிபுராவில் பெய்து வந்த கனமழையால் சாலைகள் மற்றும் வீடுகளில் வெள்ளம் புகுந்து பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பலர் உயிரிழந்தனர். இந்நிலையில் நேற்று அகர்தலாவில் முதல்வர் மாணிக் சஹா தலைமையில் அனைத்து கட்சி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என வாக்குறுதியளித்தது என்றும், ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான முயற்சியை திமுக அரசு மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படவில்லை என்றால் அடுத்து வரும் மாதங்களில் அரசு ஊழியர்கள் கடுமையான போராட்டங்களில் ஈடுபடுவதை தடுக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருவதால் சென்னை போரூர் கத்திப்பாரா இடையே நாளை முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகர காவல் ஆணையரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், போரூரிலிருந்து கத்திப்பாரா மேம்பாலம் நோக்கி வரும் வாகனங்கள் பெல் ராணுவ சாலை சந்திப்பில் உள்ள மவுண்ட் பூந்தமல்லி சாலையில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும், அதற்கு பதிலாக போர்க்கல்லறை பெல் ராணுவ சாலை, டிஃபென்ஸ் காலனி 1வது அவென்யூ, கண்டோன்மெண்ட் சாலை வழியாக செல்லலாம் என்றும் வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் திருவிலாங்காடு கிராமத்தில் உள்ள தனியார் வெடி உற்பத்தி மையத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வெடி விபத்தில் காயமடைந்து திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இருவருக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாயும், காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிட உத்தரவிடப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக திருச்சியிலிருந்து தாம்பரம் வரை அதிவிரைவு விழாக்கால சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மாலை 4:20 மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. இதேபோல் 30ஆம் தேதி காலை 10:45 மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் திருச்சிக்கு மாலை 4:10 மணிக்கு வந்தடைகிறது. இதேபோல் தாம்பரம் வேளாங்கண்ணி இடையே விழாக்கால சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி இரவு 7:10 மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும் ரயில் மறுநாள் அதிகாலை 3:35 மணிக்கு வேளாங்கண்ணியை அடைகிறது. இதேபோல் 30ஆம் தேதி வேளாங்கண்ணியிலிருந்து நள்ளிரவு 12:30 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் காலை 8:20 மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது.